வணக்கம். முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் மீண்டும் கொரோனா அச்சம். சிகிச்சையில் இருந்த ஒருவர் பலி. கொரோனாவில் இறந்தவர் உடலை கொண்டு செல்ல ஆம்புலன்ஸ் வழங்க மறுப்பு. மாவட்ட ஆட்சியரை நடுரோட்டில் நிறுத்தி சிறைப்பிடித்த எம்எல்ஏ. சிறுமிக்கு பாலியல் தொல்லை. போக்சோவில் கல்லூரி மாணவருக்கு ஐந்து ஆண்டு சிறை. புதுச்சேரியில் கொரோனா தொற்றால் ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் அவர் உடலை எடுத்துச் செல்ல ஆம்புலன்ஸ் வழங்காததால் சட்டமன்ற உறுப்பினர் நேரு மற்றும் உயிரிழந்தவரின் உறவினர்கள் சாலையில் சென்ற கலெக்டர் வாகனத்தை தடுத்து நிறுத்தி அவரை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட நேரு நகரை சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயது முதியவர் கோவிந்த். இவர் உடல்நிலை சரியில்லை என கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அப்போது அவருக்கு கொரோனா தொற்று இருப்பதை உறுதி செய்த மருத்துவர்கள் அவரை தனிமைப்படுத்தினர். இந்த நிலையில் இன்று அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனையடுத்து அவரது உடலை உறவினர்களிடம் ஒப்படைக்காமல் மருத்துவமனை நிர்வாகம் அலைக்கழித்ததாகவும் மேலும் உடலை கொண்டு செல்ல ஆம்புலன்ஸ் தர மறுத்துள்ளனர். இது தொடர்பாக அவரின் உறவினர்கள் தொகுதி எம்எல்ஏ நேருவிடம் புகார் தெரிவித்தனர். அவர் மருத்துவமனை நிர்வாகத்தை தொடர்பு கொண்டபோது சரியான முறையில் பதிலளிக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனையடுத்து நேரு எம்எல்ஏ தலைமையில் உறவினர்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து முறையிட சென்றபோது அவர் அலுவலகத்தில் இல்லாததால் திரும்பி வந்தனர். அப்போது வழியில் வந்த மாவட்ட ஆட்சியரின் காரை நிறுத்தி எம்எல்ஏ நேரு மற்றும் இறந்தவரின் உறவினர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் காரின் முன்பு அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்த காவல்துறையினர் விரைந்து வந்து நேரு எம்எல்ஏ மற்றும் உறவினர்களை சமாதானப்படுத்தினர். மேலும் மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். புதுச்சேரியில் பத்து வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் பொறியியல் கல்லூரி மாணவருக்கு போக்சோ சட்டத்தின் கீழ் ஐந்தாண்டு கடுங்காவல் சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
புதுச்சேரியை சேர்ந்த கூலி தொழிலாளி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் வீட்டின் கதவை திறந்து வைத்துவிட்டு பத்து வயது மகளுடன் உறங்கியுள்ளார். அப்போது லிங்காரெட்டிப்பாளையத்தை சேர்ந்த சந்திரமௌலி உள்ளே நுழைந்து தூங்கிக் கொண்டிருந்த பத்து வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். உறக்கத்திலிருந்து எழுந்த தந்தை சந்திரமௌலியை பிடிக்க முயன்ற போது அவர் தப்பி சென்றார். இது குறித்து புகாரின் பேரில் காட்டேரிக்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து பொறியியல் கல்லூரி மாணவரான சந்திரமௌலியை கைது செய்தனர். அவர் மீதான வழக்கு விசாரணை புதுச்சேரியில் போக்சோ வழக்குகளை விசாரிக்கும் விரைவு நீதிமன்றத்தில் நடந்தது. விசாரணை முடிவடைந்த நிலையில் குற்றம் நிரூபணமானதால் சந்திரமௌலிக்கு போக்சோ சட்டத்தின் கீழ் ஐந்து ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் ரூபாய் நான்காயிரம் அபராதமும் விதித்து நீதிமன்ற சோபனா தேவி தீர்ப்பளித்தார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமி குடும்பத்திற்கு ரூபாய் இரண்டு லட்சம் நிவாரணம் அளிக்க அரசுக்கு நீதிபதி பரிந்துரை செய்தார். இதையடுத்து சந்திரமௌலி காலாப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த வழக்கில் அரசு தரப்பில் வழக்குரைஞர் எஸ் பச்சையப்பன் ஆஜரானார். காரைக்காலில் இளம்பெண் தூக்கிட்டு தற்கொலை. பெண் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக கணவர் மீது பெற்றோர் புகார். காரைக்கால் நகர பகுதியைச் சேர்ந்த அகஸ்டின் பால் என்பவருக்கும் திருநள்ளாறு அடுத்த செல்லூர் பகுதியைச் சேர்ந்த மேரி ஜெனிஃபர் ஆகியோருக்கிடையே காதல் ஏற்பட்டு இருவரும் வீட்டின் சம்மதம் இல்லாமல் திருமணம் செய்து கொண்டு கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக அக்கரைவட்டம் பகுதியில் வாடகைக்கு வீடு எடுத்து தனி குடித்தனம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி காரைக்கால் மீன்பிடித்து துறைமுகத்தில் டிரைவராக வேலை செய்து வரும் அகஸ்டின் பால் தனது வேலையை முடித்துக் கொண்டு காரைக்கால் பகுதியில் உள்ள துணிக்கடை ஒன்றில் வேலை செய்யும் தனது மனைவியான மேரி ஜெனிஃபரை அழைத்துக் கொண்டு வீட்டிற்கு சென்று கிறிஸ்துமஸ் என்பதால் தேவாலயத்தில் நடைபெற்ற பூசையிலும் கலந்து கொண்டு வீடு திரும்பியுள்ளனர். இந்த நிலையில் மறுநாள் காலை மனைவி தூக்கிட்டு தற்கொலை செய்து விட்டதாக கணவர் அகஸ்டின் பால் நிரவி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரை அடுத்து நிரவி காவல்துறையினர் பிரேதத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் மேரி ஜெனிஃபரின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி அவரது பெற்றோர்கள் நிரவி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். மேரி ஜெனிஃபர் இறந்த இடத்தில் கடிதம் ஒன்று கைப்பற்றப்பட்டதாகவும் அந்த கடிதத்தில் உள்ள கையெழுத்து மாறி உள்ளதாகவும் அவர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து நிரவி போலீசார் இளம்பெண் இறப்புக்கு என்ன காரணம் என்பது குறித்து பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருமணமாகி ஒன்றரை ஆண்டுகளே ஆன நிலையில் பெண் இறந்துள்ளதால் தாசில்தார் விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. திருமணமான ஒன்றரை ஆண்டுகளிலேயே இளம்பெண் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் பத்தாம் வகுப்பு பிளஸ் ஒன் பிளஸ் டூ பொதுத் தேர்விற்கு விண்ணப்பிக்க தனித்தேர்வர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி கல்வித்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மற்றும் ஏப்ரலில் பத்தாம் வகுப்பு பிளஸ் ஒன் பிளஸ் டூ பொதுத் தேர்வு நடக்கிறது. இதற்கு தனித்தேர்வர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இன்று முதல் வரும் ஜனவரி பத்தாம் தேதி வரை ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். பிளஸ் ஒன் பிளஸ் டூ மாணவர்களுக்கான சேவை மையம் முத்திரையர்பாளையம் பகுதி இளங்கோ அடிகள் அரசு மேல்நிலைப் பள்ளி, செல்வ பெருமாள்பேட்டை விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளியில் செயல்படுகிறது. பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான சேவை மையம் காராமணிக்குப்பம் ஜீவானந்தம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும் கதிர்காமம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும் செயல்படுகிறது. தேர்வு கட்டணம் மற்றும் ஆன்லைன் பதிவு கட்டணத்தை சேவை மையத்தில் பணமாக செலுத்த வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் திருவாதிரை ஆருத்ரா தரிசன விழாவில் நடராஜர் கோபுர தரிசனம் அருளினார். இதில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் ஆண்டுதோறும் திருவாதிரை ஆருத்ரா உற்சவம் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதேபோல் இந்த ஆண்டு ஆருத்ரா உற்சவத்தை முன்னிட்டு சிவன் அம்பாள் பொன்னூஞ்சல் உற்சவம் நேற்று இரவு மிக விமர்சையாக நடைபெற்றது. ஆருத்ரா உற்சவத்தை முன்னிட்டு சிவன் அம்பாள் மற்றும் மாணிக்க வாசகருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இன்று காலை ஸ்ரீ நடராஜர் மற்றும் ஸ்ரீ சிவகாமி தாயாருக்கும் மகா அபிஷேகம் நடைபெற்றது. இன்று பிற்பகல் ஸ்ரீ நடராஜர் ஆருத்ரா கோபுர தரிசனம் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கோபூஜையும் விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ நடராஜர் ஸ்ரீ சிவகாமி அம்பாள் சமேதராக எழுந்தருளி வீதியுலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். விழாவில் தர்மபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீலஸ்ரீ கந்தசாமி தம்பிரான் சுவாமிகள், ஆலய நிர்வாக அதிகாரி அருணகிரிநாதன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அரும்பார்த்தபுரத்தில் தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்க பணியால் பாதிக்கப்பட்ட சாலையோர மக்களை நேரில் சந்தித்த எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் அதிகாரிகளுடன் ஆய்வு செய்து அம்மக்களின் குறைகளை நிவர்த்தி செய்தார். அரும்பார்த்தபுரம் ரயில்வே கிராசிங் பகுதியில் முப்பது வருடங்களுக்கும் மேலாக சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். அவர்கள் தங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்றும் தொடர்ந்து அரசை வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் நெடுஞ்சாலைத்துறை மூலம் நூறு அடி சாலை விரிவாக்க பணி நடைபெற்று வருகிறது. அதில் சாலையில் இருபுறமும் வாய்க்கால் அமைப்பதற்காக பள்ளம் தோண்டியும் மின்கம்பங்களை அகற்றியும் உள்ளனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்துக்கு வழி இல்லாமலும் மின் விநியோகம் தடைப்பட்டும் அங்கு வசிக்கும் மக்கள் பாதிக்கப்பட்டனர். இது குறித்து பாதிக்கப்பட்ட மக்கள் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா அவர்களிடம் முறையிட்டனர். அதனைத் தொடர்ந்து அரும்பார்த்தபுரம் பகுதிக்கு நேரில் சென்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா அவர்கள் பொதுப்பணித்துறை, மின்துறை, நில அளவை பதிவேடுகள் துறை அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார்.
அப்போது அங்கு வசிக்கும் மக்களுக்கு மின் விநியோகம் கொடுக்கவும் அவர்களின் போக்குவரத்திற்கு வழிகாணவும் அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். இந்த ஆய்வின் போது பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டை உதவி பொறியாளர் மதிவாணன், மின்துறை உதவி பொறியாளர் முருகேசன், இளநிலை பொறியாளர் பாலமுருகன் மற்றும் திமுக நிர்வாகிகள், தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் ராமதாஸ் மற்றும் கந்தசாமி, பாண்டியன், வாசு, ரஃபிக், ஹரிஹரன், ஆலித், நடராஜன் ஆகியோர் உடனிருந்தனர். புதுவை தேவர் பேரவையின் நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான விளையாட்டு மற்றும் கலை நிகழ்ச்சி போட்டிகள் ஞாயிற்றுக்கிழமை புதுவை வள்ளலார் சாலையில் அமைந்துள்ள ஆந்திர மகாசபா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் மாறுவேடம், ஓவியம், பாட்டுப் போட்டி, கிராமிய நடனம், பரதநாட்டியம், பேச்சு போட்டி, தனித்திறன், யோகா மற்றும் பல போட்டிகள் நடைபெற்றன. இதில் தேவர் பேரவையின் குடும்ப உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதில் வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு வருகின்ற ஏழாம் தேதி ஹோட்டல் ராம் இன்டர்நேஷனல் நடைபெற இருக்கும் முப்பெரும் விழாவில் பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை தேவர் பேரவை நிர்வாகிகள் செய்திருந்தனர். மரக்காணம் அருகே நாணக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் உலக நன்மை வேண்டி மார்கழி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா ஹோமம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள நாணக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் மார்கழி மாத பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு உபயதாரர் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் உலக நன்மை வேண்டி மகா யாகசாலை ஹோமம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் வி எம் ஆர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் புருஷோத்தமன், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணி மணிமாறன், நடுபழனி பெருங்கருணை சக்திவேல், கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன், அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளியம்மாள் திருக்கோவில் மகளிர் சேவை குழுவினர் உட்பட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது.
प्रदाय नमः। नमो वयन्तीः धर्मणाय कुर्महे समेक्षामान्तामहामायन्योः वामेष्वरूपीः धर्मणो ददातु। कुबेरादवे धर्मणाय महाराजाय शरण्ये त्र्यम्बके गौरी नारायणे नमोऽस्तुते। अम्बिकायै नमो नमः। नारायण विद्महे कन्यायै नमो नमः।
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குருமாம்பேட் பகுதியில் புதிய ஆழ்குழாய் கிணறு அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குருமாம்பேட் மற்றும் அதனை சுற்றியுள்ள மக்களின் குடிநீர் பற்றாக்குறையை போக்கும் விதமாக குருமாம்பேட் பகுதியில் புதிய ஆழ்குழாய் கிணறு அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் பாஸ்கரன், பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர் பீனாராணி, இளநிலை பொறியாளர் திருவேங்கடம் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள் தொகுதி தலைவர் சாய் தியாகராஜன், பாலகுமார், கிளை தலைவர் ரமேஷ், செந்தில்குமார், பிருத்திவிராஜ், மகளிர் அணி நிர்வாகி புவனேஸ்வரி, அமரநாதன், செல்லத்துரை, ஞானவேல், தேவராஜ், ஊசுடு குடிநீர் பொறுப்பாளர் பாலு உட்பட பலர் கலந்து கொண்டனர். மேட்டுப்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ களம் காத்த கருமாரியம்மன் ஆலயத்தில் மார்கழி மாத பௌர்ணமியை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா மற்றும் ஊஞ்சல் உற்சவ நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை நகராட்சி மேட்டுப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ களம் காத்த கருமாரியம்மன் ஆலயத்தில் மார்கழி மாத மகா பௌர்ணமியை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா மற்றும் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக காலை ஏழு முப்பது மணிக்கு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் மாலை ஏழு மணி அளவில் அம்மனுக்கு விசேஷ அலங்காரத்துடன் சிறப்பு தீபாராதனையும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரவு ஏழு முப்பது மணி அளவில் பம்பை வாத்தியத்துடன் தீச்சட்டி எடுத்தல் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீச்சட்டி எடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். தொடர்ந்து சுவாமி உட்புறப்பாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரவு எட்டு மணி அளவில் அம்மனுக்கு ஊஞ்சல் உற்சவ விழா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஊஞ்சல் உற்சவத்தினை கண்டுகளித்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் மீண்டும் கொரோனா அச்சம். சிகிச்சையில் இருந்த ஒருவர் பலி. கொரோனாவில் இறந்தவர் உடலை கொண்டு செல்ல ஆம்புலன்ஸ் வழங்க மறுப்பு. மாவட்ட ஆட்சியரை நடுரோட்டில் நிறுத்தி சிறைப்பிடித்த எம்எல்ஏ. சிறுமிக்கு பாலியல் தொல்லை. போக்சோவில் கல்லூரி மாணவருக்கு ஐந்து ஆண்டு சிறை. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.